பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்தில் லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இன்று நாளை ஜும்மா ஜும்மாதின் இன்று ஜும்மா இரவு. இன்று முதலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜும்மா ஜும்மாவிற்காக சலவாத் கூற ஆரம்பித்து விட வேண்டும். சலவாத்தை மிகவும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஜும்மாவிலே கூறப்படும் சலவாத்து பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கப்படும். ஒரு இவ்வாறு பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பொழுது ஒரு தோழர் கேட்டார், நீங்கள் ஒரு பிற்காலத்திலே நீங்களும் வஃபாத்தாகி விடுவீர்கள், அந்த அச்சமை அச்சமைத்துள்ளமா என்று கேட்ட பொழுது, நபிமார்களின் உம் உடலை எந்த மண்ணும் தீண்டாது என்பதாக பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் உரைத்தார்கள். எனவே இப்படிப்பட்ட இந்த ஜும் ஜும்மா நாளில் நாம் நாம் ஓதும் சலவாத்தை எத்தி வை பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைப்பதோடு நாம் எவ்வளோக்கு அளவு அதிகமாக ஓதுகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ மறுமையிலே நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் மிகவும் நெருக்கமாக இருப்போம், அந்த தகுதியை பெறுவோம். எனவே அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன சொல்லுங்கள், சலவாத்தை அதிகம் அதிகமாக நீங்கள் கூற முயற்சி செய்யுங்கள். மேலும் இந்த ஜும்மா நாள் சாதாரண நாள் அல்ல. இந்த ஜும்மாவிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். இதே நாளில் தான் அவர்கள் உயிரும் பறிக்கப்பட்டது. மேலும் சூர் ஊதும் நாள், மறுமை நாளும் இந்த ஜும்மாவில் தான் நடைபெறும். மக்களுடைய மூர்ச்சையாவதும் இந்த நாளில் தான். எனவே அத்தகைய இந்த சிறப்புமிக்க இந்த ஜு ஜும்மா நாளை நாம் என்ன செய்ய வேண்டும்? சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முக்கியமாக ஜும்மா தொழுதுவது மட்டுமல்ல, நாம் அளவுக்கு அதிகமாக சலவாத்தை நாம் ஓத வேண்டும். சலவாத்தை எந்த ஒரு முஸ்லீம் ஒரு முறை சலவாத் கூறுகிறானோ அவனுக்கு பத்து ரஹமத்துகளை அல்லாஹ் அன்பளிப்பாக அளிக்கின்றான் என்பது என்பதாகவும், மலக்குமார்கள் அந்த அந்த அடியானுக்காக பாவ மன்னிப்பை பத்து முறை கோருகிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். ஏனென்றால் இது பத்து ரஹமத் என்பதும் பத்து பத்து முறை பாவ மன்னிப்பு தேடுவதும் சாதாரண விஷயமே அல்ல. எனவே அது அதற்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யுங்கள், அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஒரு முறைக்கு இப்படி என்றால் நீங்கள் பல முறை நீங்கள் சலவாத்தை சொல்ல திட்டமிடுங்கள். மேலும் இந்த இதை உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஒரு ஒரு சில நேரம் இந்த நாம் இந்த ஒரு தகுதியை பெற நாம் நம்மை சைத்தான் வழி வழி கெடுக்கலாம், ஞாபக மறதியை உண்டாக்கலாம். எனவே அதற்காகத்தான் நினைவூட்டலாக இதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மேலும் ஜும்மா நாளிலே நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஓதுங்கள், உங்கள் குடும்பத்தினரும் ஓத வையுங்கள். மேலும் இந்த இந்த ஜும்மாவிலே இப்படிப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் உங்கள் உங்கள் குடும்பத்தினரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹத் அவல் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.